உலகத்துல எல்லாருக்குமே இன்ப துன்பங்கள் நிறைஞ்சிருக்கு. அந்த துன்பங்களை எல்லாத்தையும் வாழ்க்கையின் விதின்னு நினைச்சுக்கிட்டு கடந்து போனவங்க தான் அதிகம். ஒரு சிலர் துன்பத்தை தாங்க முடியாம இறந்தும் போயிருக்காங்க. ஒரு சிலர் மட்டும்தான் துன்பத்தை ஏணி படிக்கட்டா மாற்றி வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அப்படி வெற்றி அடைஞ்சவங்க தான் சரித்திரத்திலையும் வரலாற்றுலையும் இடமும் பிடிச்சிருக்காங்க. அவங்களோட கஷ்டத்தை மட்டும்தான் மக்கள் கருத்துலையும் கொள்வாங்க. காரணம், அந்த இன்ப துன்பங்களை மனசுல வச்சுக்கிட்டு அதையும் பொருள்படுத்தாம அவங்க வெற்றியானதுனாலதான். இத்தனை நாளா நம்ம சரித்திரத்துல இடம்பெற்று வந்த மாவீரர்கள் பத்தி பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கான வீடியோல மாவீரர்களை உருவாக்கின ஒரு சாதாரண மனிதனை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு குழந்தைய கூப்பிட்டு உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்னு கேட்டா ஸ்பைடர்மேன், ஹல்க், எக்ஸ்மேன் அந்த மாதிரி நிறைய பேர்களை அந்த குழந்தை சொல்லும். அதுல 100க்கு 85% கதாபாத்திரத்தை உருவாக்குன பெருமை இந்த ஸ்டான்லிக்கு தான் சேரும். The Stan Lee, the legend of comics. ஸ்டான்லியோட முழு பெயர் ஸ்டான்லி மார்டின் லீபர். இவர் 1922 டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி யூரோப்ல பிறந்தாரு. யூரோப்ல இனக்கலவரம் அதிகப்படியா நிலவன காரணத்தினால யூரோப்ல இருந்து ஜூஸ் இன மக்கள் வெவ்வேறு நாட்டுக்கு சென்றாங்க. அப்ப நியூயார்க் உதவிக்கரம் நீட்டின காரணத்தினால நியூயார்க் வந்து சேர்ந்தாங்க. ஆரம்ப காலத்துல தங்குறதுக்கு கூட வீடு இல்லாம தான் இருந்தாங்க. அவங்க அப்பா சொல்லிக்கிறாப்ல பெரிய பொறுப்புல ஒன்றும் கிடையாது. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு குடிகாரரா இருந்தாரு. சம்பாதிக்கிற எல்லா பணத்தையுமே குடிச்சே தீத்தாரு. மனைவி செலவுக்கு காசு கேட்டாலோ சாப்பிடுறதுக்கு காசு கேட்டாலோ கூட அடிதடிதான் அவங்க வீட்டுல நிகழுமாம். இந்த கஷ்டத்திலையும் கஷ்டமா இன்னொரு தம்பியும் பிறந்தாரு. அப்பா சரியில்லாத காரணத்தினால ஸ்டான்லி தலையில இந்த பொறுப்புகள்லாம் வந்து இறங்குனுச்சு. அவர் அபார்ட்மெண்ட்லாம் பார்த்து இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்ட காலங்கள் நிறைய இருந்ததாம். இந்த சிலந்தி பள்ளி போல நம்ம செங்குத்தா ஏறி இந்த அபார்ட்மெண்ட் எப்படி இருக்குன்னு ஒரு நாள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு. பிற்காலத்துல இதுதான் ஸ்பைடர்மேன் கேரக்டருக்கு வழிவகுத்திருக்கு. 1939 18 வயது நிரம்பிய ஸ்டான்லிக்கு டைம்லி காமிக்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துல வேலை கிடைச்சது. அது ஒரு காமிக்ஸ் புக்கோட நிறுவனம்னு கூட சேர்றப்ப அவருக்கு தெரியாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் தேவைப்பட்டதெல்லாம் பணமும் சம்பாத்தியமும் தான். டிசி காமிக்ஸ்னு மிகப்பெரிய நிறுவனம் இருந்தது. அதுக்கு ஆப்போசிட்ல நிக்கிற தகுதி கூட இந்த டைம்லி காமிக்ஸ்க்கு கிடையாது. அவருக்கு கிடைச்ச வேலை நம்ம எல்லாரையும் ரொம்பவே ஆச்சரியப்பட வைக்கும். காரணம், அங்க யாரெல்லாம் வேலை பார்த்தாங்களோ அவங்களுக்கு டீ கொடுக்கறது, உணவு வழங்குறது, அவங்களுக்கு சிகரெட் பிஸ்கெட்லாம் வாங்கி கொடுக்கறது தான் ஸ்டான்லிக்கு வேலையா இருந்தது. அவங்க ஏதாவது கதாபாத்திரம் எழுதிட்டோ வரைஞ்சிட்டோ கிழிச்சு போட்டா அந்த குப்பைகளை அள்ளுறது, சுவரில் ஏதாவது கதாபாத்திரத்தை வரைஞ்சி பக்கத்துல கிறுக்கி இருந்தாலோ அந்த கிறுக்கல்களை திருத்துறது, அழைக்கிறது தான் அவரோட வேலையா ஆரம்ப காலத்துல இருந்தது. ஒரு வருட காலத்திலேயே அவர் எடிட்டராகவும் மாறினாரு. அதாவது காமிக் புக்ஸ் எழுதுறவங்கள ஏதாவது பிழை இருந்தா அதை திருத்துற வேலை. இளமையான வயசுலயே நிறைய அனுபவங்களை பார்த்ததுனால, நிறைய கஷ்டத்தை பார்த்ததுனால அவர் ரொம்பவே முதிர்ச்சி அடைந்திருந்தார். அதாவது மனசின் அளவுல அந்த ஓவியங்களை திருத்துற வேலையும் புத்தகத்துல எழுதின எழுத்துக்களை பிழை திருத்தம் செய்யற வேலையினால காமிக்ஸ் புக்ல அவருக்கு அந்த வயசுலேயே ஒரு அனுபவம் ஏற்பட்டிருந்தது. குறைஞ்ச வருட காலத்திலே அவரும் காமிக்ஸ் புக் எழுத ஆரம்பிச்சாரு. ஆனா அவரோட கதாபாத்திரத்துக்கு ஏத்தாப்புல அவர் எழுத கிடையாது. அவரோட கற்பனைகளை அவங்க எழுதவும் விடல. அவங்க எப்படி சொன்னாங்களோ அதுக்கேத்தாப்புல கதாபாத்திரத்தை தான் இவர் உருவாக்கி கொடுத்துட்டு இருந்தாரு. 1942 காலகட்டத்துல இரண்டாம் உலக போருக்கான அழைப்பு இவருக்கு வந்தது. சற்றும் மறுக்காம உடனடியா போய் சேர்ந்தாரு. 1942ல இருந்து 45 வரைக்கும் உலக போருக்காக போராடினாரு. மீண்டும் பழையபடி டைம்லி காமிக்ஸ்லேயே வந்து சேர்ந்துட்டாரு. 1945ல தான் அவருக்கு கல்யாணமும் ஆனது. கிட்டத்தட்ட 30-31 வயதுல அவருக்கு ரொம்பவே சலிப்பு ஏற்பட்டது. காரணம் அவங்க சொன்னாப்ல கதை எழுதுனதுதான். இத மனைவி கிட்டையும் பகிரவும் செஞ்சாரு. மனைவி ஒரு யோசனை சொன்னாங்க, எப்படியும் அந்த நிறுவனத்தை விட்டு வெளியில வர்றதா முடிவும் பண்ணிட்டீங்க, கடைசியா ஒரே ஒரு புக் நானா எழுதுறேன், என்னோட கற்பனையில எழுதுறேன், அதை வெளியிடுங்கன்னு ஒரு கதை எழுதி தாங்கன்னு சொல்லியிருந்திருக்காங்க. அப்படி எழுதிய கதை தான் ஃபென்டாஸ்டிக் ஃபோர். அந்த ஃபென்டாஸ்டிக் ஃபோர் கதையை பொறுத்து குடும்பத்துல இருக்கிறவங்க இயல்பா இருப்பாங்க. அவங்க சாதாரண மனிதர்கள் மாதிரி சராசரியான வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா எப்ப உலகத்துக்கு ஆபத்து ஏற்படுதோ அப்ப மட்டும் அவங்க சூப்பர் ஹீரோஸா மாறுவாங்கன்னு எழுதியிருந்தாரு. அந்த கதை எப்பயும் இல்லாத கதையா, ஒரு சூப்பர் ஹீரோஸ் கதைக்கு வேற்றுமையான கதையா உருவான காரணத்தினால அது நல்ல வெற்றியை ஏற்படுத்தியது. அது மட்டும் இல்லாம குடும்பம் குடும்பமா அதை வாங்கி படிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த வெற்றியின் காரணமா உங்க கற்பனைக்கு ஏத்தாப்புலயே நீங்க கதையை வெளியிடலான்னு அந்த நிறுவனம் பர்மிஷன் கொடுத்தது. அமெரிக்கால தற்போது காலம் வரைக்கும் இனவெறி நிலவிடுதான் இருக்கு. ஆனா இனவெறியோட உச்சகட்டமா இருந்த 1960கள்லயே அவர் பிளாக் பேந்தர்னு ஒரு காமிக்ஸ் புக்கை உருவாக்குனாரு. ஒரு கருப்பின தலைவனானவன் உலகத்தையே காப்பாத்துறாப்புல இருக்கிறது தான் அந்த கதை. இந்த காலகட்டத்துல தான் இந்த டைம்லி காமிக் மார்வெல் காமிக்ஸா உருவெடுத்தது. இதுக்கப்புறம் டிசி காமிக்ஸ்க்கு போட்டியாளரா கூட இந்த காமிக்ஸ் புக் வளர ஆரம்பிச்சது. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், இந்த Stan Lee. நம்மளோட காமிக்ஸ் புக் வெறும் காமிக்ஸா முடிஞ்சிடக்கூடாதுன்னு நினைச்ச இவரு இத கார்ட்டூனாவும் சீரியலாவும் மாத்தணும்னு ஆசைப்பட்டாரு. அதுக்கு ஏத்தாப்புல எல்லா இடமும் போய் கெஞ்சவும் ஆரம்பிச்சாரு. 1966ல த சூப்பர் ஹீரோஸ்ங்கிற பேர்ல கார்ட்டூன் வெளியில வந்தது. அதுக்கப்புறமா 1980ல ஹல்கோ லைவ் டெலிகாஸ்ட்ல ஒளிபரப்பு பண்ணப்பட்டது. சோ கார்ட்டூனாவும் வந்துருச்சு, சீரியலாவும் வந்துருச்சு. அடுத்தது திரைப்படம் தான். இதுக்கப்புறம் தான் இவரோட எல்லா காமிக்ஸ் புக்கும் திரைப்படமா வெளியிட ஆரம்பிச்சாங்க. இவர் மனைவிட்ட எதையுமே மறைக்கவும் மாட்டாராம். இவருக்கு பிறந்த ரெண்டாவது குழந்தை 3 நாள் தான் உயிரோட இருந்தது. அதுக்கப்புறம் அது இறந்தும் போயிருச்சு. இப்படி இருந்த காலகட்டத்துலதான் 2017ல இவரோட மனைவி இவங்களை விட்டு பிரிஞ்சாங்க. அந்த பிரிவு இவருக்கு தாங்கவே முடியாததா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு வருட காலமா தனியா இருந்து 2018ல இறந்தும் போயிட்டாரு. பொதுவா ஒரு மனிதன் வளர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவருக்கு போட்டியும் பொறாமையும் அதிகமா இருக்கும். அந்த மாதிரிதான் இவர் வளர வளர இவருக்கு போட்டியும் பொறாமையும் அவரை சுத்தி ரொம்பவே அதிகமா இருந்தது. இவரை பார்த்துக்கிட்ட நர்ஸை இவர் அபியூஸ் பண்ணார்னு ஒரு கேஸும் இவர் மேல வந்தது. 95 வயதுல ஒரு பெண்ணோட தொடர்புன்னு வந்தது. இவரால தாங்கிக்கவே முடியல. இவர் தன்னோட மகளோட வீட்டுலதான் தனிமைப்படுத்தப்பட்டு இருந்திருக்காரு. இவரோட பேர்ல ஸ்டான்லி மார்டின் லீபர்னு இருக்கு. ஸ்டான்லிங்கிறது மொத பாதி கிடையாது, ஸ்டான்ங்கிறது வார்த்தை மட்டும்தான் மொத பாதியிலேருந்து வந்தது. லீபர்னு நாலாவது வார்த்தையில இருக்கிற பேர்ல இருக்கிற லீயை தூக்கி தான் ஸ்டானுக்கு பக்கத்துல போட்டிருந்திருக்காரு. ஒரு சராசரி மனிதன்னு இருந்தாலே துன்பங்கள் இருக்கும். அந்த மாதிரிதான் சூப்பர் ஹீரோஸ்க்கும் துன்பங்கள் இருக்குங்கிறத இவர் உணர்த்திருந்தாரு. இன்னும் காமெடியா சொல்லணும்னா ஸ்பைடர்மேனுக்கு பொடுகு தொல்லை இருந்ததா தான் அவரோட காமிக்ஸ் புக்ல எழுதியிருப்பாரு. அதே போல ஃபென்டாஸ்டிக் ஃபோர் எழுதினப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் வீட்டு வேலையில ஒவ்வொரு பொறுப்பு இருக்கிறதாகவும் சராசரி மனிதர்களாகவும் தான் அவங்கள காமிச்சிருந்திருப்பாரு. ஒரு 400 கதாபாத்திரத்துக்கு மேல உருவாக்குன ஸ்டான்லிக்கு மதிப்பு அவ்வளவு ஈஸியா கிடைக்கல. இவர் கூடயே வேலை செஞ்ச மத்த 2 பேருக்கும் 1995 அவார்டு கிடைச்சது. ஆனா இவருக்கு 2005க்கு அப்புறம் தான் அவார்டே கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனா ஸ்டான்லிக்கு 2008 தான் மொத மொத காமிக்ஸ் புக்ஸ்க்கான அவார்டு கிடைச்சிருந்திருக்கு. ஆனா இவருக்கு கிடைச்ச அவார்டு காமிக்ஸ் புக் வரலாற்றிலே வேற யாருக்குமே கிடைச்சதில்ல. தாமதமா கிடைச்சாலும் ரொம்ப தரமா கிடைச்சிருந்திருக்கு. இவரோட துன்பங்களும் தனிமையும் தான் ஒரு காமிக்ஸ் புக் எழுத காரணமா இருந்திருக்கு. காரணம், சின்ன வயதுல அழுக்கான உடையும் கிழிஞ்ச உடையும் தான் இவர் போட்டிருப்பாராம். கூட இருக்க சக நண்பர்களோட விளையாட கூச்சப்பட்டுக்கிட்டு வீட்டிலேயே தனிமையா ஒதுங்கி இருப்பாராம். அவருக்கு ஒதுக்கப்பட்ட அந்த ஒரு ரூம்லயே சுவரையே பார்த்துட்டு இருப்பாராம். அந்த சுவர்ல தான் அவர் சித்திரமும் வரைய கத்துக்கிட்டாராம். பேப்பர் வாங்க காசு கூட இல்லாத நேரத்துல சுவர்ல தான் வரைஞ்சு பாப்பாராம். முதன் முதலா ஸ்பைடர்மேன், அயன்மேன் இந்த 2 கதையும் கேட்டு எல்லாரும் சிரிச்சாங்களாம். யாருமே இதை எழுதுறதுக்கு கூட விடலையாம். எல்லாருமே நெகட்டிவ் தாட்ஸை மட்டும் தான் இவருக்கு சொன்னாங்களாம். ஆனா இவரோட ஆள் மனசு இவருக்கு சொல்லிட்டே இருந்துச்சாம், இந்த ஸ்பைடர்மேனும் அயன்மேனும் கண்டிப்பா விலை போகும். நீங்க வேணும்னா அட்டை படத்துல ஸ்பைடர்மேன் படத்தை போட்டு பாருங்க, அடுத்த காமிக்ஸ் புக்ஸ் ஸ்பைடர்மேனா இருக்கும்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு வெளியிட சொன்னாங்களாம். வேற கதாபாத்திரம் கொண்ட புக்கில் அடுத்த காமிக்ஸ்க்கான விளம்பரமாக இந்த ஸ்பைடர்மேன் போடப்பட்டதாம். இத்தனை நாள் வித்த புக்கை விட இந்த புக்கு ரொம்ப அதிகமா ரொம்பவே நிறைய பேருக்கு விற்பனையானதான். காரணம் அந்த அட்டை படத்துல உள்ள ஸ்பைடர்மேன் தானா. அதுக்கப்புறமா நிராகரிச்ச அவரே வந்து ஸ்பைடர்மேன் கேரக்டரை எடுத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்காராம். அப்புறம்தான் இது புத்தகமா வெளியிடப்பட்டதாம். நம்ம மனசுக்கு சரின்னு தோணுச்சுன்னா அது கால தாமதமானாலும் அதுக்கான வெற்றி கிடைச்சே ஆகுங்கிறத ஸ்டான்லி சரியா புரிஞ்சு வச்சிருக்காரு. அவர் அதிகப்படியா உபயோகப்படுத்துற வார்த்தை த எக்ஸெல்சியர், அதாவது உயரமா இருக்கிறது, எதுக்குமே முடிவு கிடையாது, எல்லாத்துக்குமே மேலும் மேலும் உயரம் இருந்துகிட்டே இருக்குங்கிறது தான் இதுக்கு எடுத்துக்காட்டு. நம்ம எல்லாரும் மூளை சொல்றதை கேட்காம மனசு சொல்றதை கொஞ்சம் கேட்க ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருப்பாரு. எல்லாருக்குமே ஒவ்வொரு ஆசை இருக்கும். ஒரு போட்டோகிராஃபர் ஆகணும், ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் ஆகணும், அந்த மாதிரி. ஆனா விதி வசத்தால நம்ம பெற்றோரோட வற்புறுத்தலால டாக்டராகவும் இன்ஜினியராகவும் ஆயிடுறாங்க.
ஆனா ஸ்டான்லிக்கு அந்த மாதிரி வற்புறுத்த ஆள் கிடையாது. அவரே சுயமா உழைச்சி சுயமா சிந்திக்கிற திறமை சின்ன வயசுல இருந்தே அவருக்கு கிடைச்சிருந்தது. அவங்க அம்மா அவரோட எந்த சுதந்திரத்தையும் தட்டி பறிக்கல. இந்த ஒரு காரணம் தான் ஸ்டான்லி இவ்வளவு பெருசா உயர்ந்து நிக்க காரணமானது. அவர் வயசுக்கு ஈக்குவல் ஆனவங்க எல்லாம் டாக்டராகவும் இன்ஜினியராகவும் அவர் வளர்றதுக்கு முன்னாடியே வளர்ந்திருந்தாங்க. ஆனா ஸ்டான்லி அப்ப ஒரு சின்ன காமிக் புக்ல ஒரு சாதாரண வேலை தான் பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா பிற்காலத்துல அதே டாக்டர்ஸ் புகைப்படம் எடுக்க ரொம்பவும் ஆசைப்பட்டாங்க. அதே போல அவங்க எல்லாம் அண்ணாந்து பாக்குற இடத்துல ஸ்டான்லி இருந்தாரு. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது தாமதமா கிடைச்சாலும் உங்க மனசுக்கு பிடிச்சதை நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு நாள் உலகம் உங்களை உயர்ந்து பார்க்கும்.